சற்று முன் வெளியான தகவல், தமிழகத்தில் பொங்கல் திருநாளை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட மாநில அரசு முக்கியமான ஒரு முடிவை எடுத்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணம் பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதனுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேட்டி சேலையும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கனை நியாய விலை கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று வழங்க உள்ளன. வரும் எட்டாம் தேதி முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கிறார். ஆகையால் கடந்த சில வாரங்களாகவே இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படுமா இல்லையா என்ற கேள்வி அனைத்து பொதுமக்கள் மத்தியில் எழுந்து வந்தது. இதன் காரணமாக கடந்த ஆண்டு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக பச்சரிசி, கரும்பு மற்றும் சர்க்கரை மட்டும் வழங்கிய நிலையில் ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. இதனால் அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் திமுக அரசு ரூபாய் ஆயிரம் ரொக்க பணத்தையும் இணைத்து வழங்கி வந்தது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருப்பதால் மீண்டும் ரொக்க பணம் வழங்கப்படலாம் என எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாக இருந்தது. அந்த வகையில் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் வெளியான அரசாணையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், அதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்க மட்டும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் ரொக்க பணம் வழங்கப்படுமா இல்லையா என்ற விவாதம் மீண்டும் கிளம்பியது. இதனால் இந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனையின் முடிவில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணம் வழங்க அரசு ஒப்புதல் அளித்தது. இதன் மூலமாக இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி எழுநூத்தி பத்து குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயன்பெற உள்ளன. ஆகையால் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் வழக்கம் போல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீல கரும்பும் வழங்கப்படும். இதனுடன் வேஷ்டி மற்றும் சேலைகளும் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஆகையால் இந்த மூன்று பரிசுகளுக்கும் கூடுதலாக ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்பட இருப்பதால் இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு திட்டம் பொதுமக்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஆகையால் இந்த வருகிற பொங்கல் பரிசை பெற ரேஷன் கடைகளில் ஏற்படும் நெரிசலை தவிர்க்க நியாய விலைக் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன் வழங்க உள்ளன. இந்த டோக்கன் அடிப்படையில் மக்கள் தங்களுக்கான பரிசு பொருட்களையும் ரொக்க பணத்தையும் பெறலாம். ஆகையால் இந்த சூழலில்தான் பொங்கல் திருநாளை மக்கள் சிரமமின்றி கொண்டாட அரசு ஏற்பாடு செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தமிழக அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ள பொங்கல் பரிசு தொகை ரூபாய் மூவாயிரம் யாருக்கு எல்லாம் கிடைக்காது என்பதை பார்ப்போம். அதாவது அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு தொகை அளிக்கப்பட உள்ள நிலையில் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை கிடையாது என்று தேசிய தெரிய வந்துள்ளது. இதனால் தகுதி அடிப்படையில் சர்க்கரை அட்டைதாரர்கள் அரிசி அட்டையாக மாற்றி கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசு சார்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட தமிழ்நாடு அரசு தரப்பில் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீல கரும்பு வழங்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆகையால் கடந்த ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே அளிக்கப்பட்டிருந்ததால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அந்த வகையில் இந்த அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம், அதாவது ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அந்த வகையில் இது தமிழக மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. கொரோனா காலத்தில் போது கூட பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு அளிக்கப்பட்டது. ஆனால் இம்முறை அதனை விடவும் அதிகமாக ரூபாய் மூவாயிரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வருகிற நாட்களில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து மக்களும் மிக சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொங்கல் அமையக்கூடும் என்று அனைத்து மக்களும் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஆகையால் தமிழக அரசின் அறிவிப்பிலேயே அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சர்க்கரை ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்திருப்போர் தகுதி அடிப்படையில் அரிசி அட்டையாக மாற்றிக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல புதிய ரேஷன் அட்டைகள் தகுதியான பயனாளிகள் பலருக்கும் அளிக்கப்படவில்லை. இதனால்தான் பொங்கல் பண்டிகைக்கு முன் அவர்களின் ரேஷன் கார்டுகள் ஆக்டிவேட் ஆகவில்லை என்றால் லட்சக்கணக்கானோருக்கு தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் மூவாயிரம் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. ஆகையால் இந்த செய்தியை அனைத்து மக்களும் அறிந்து கொண்டு இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் புதிய புதிய செய்திகள் உங்களுக்காக அறிவிக்கப்படும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.